யார் இந்த விதுரன்? மகாபாரதத்தில் சத்தியவதியின் மகனான வேதவியாசருக்கும் பணிப்பெண்ணான பராசரமிக்கும் பிறந்த மகன்தான் விதுரன். ஒருமுறை ஆனி மாண்டவ்ய முனிவர் தனது குடிலுக்கு அருகாமையில் தவத்தில் இருந்தார். அப்போது அரச சேவகர்கள் தங்கள் அரண்மனையில் பொன்னையும் பொருளையும் திருடிய திருடர்களை துரத்தி வந்தனர். இதை அறிந்த திருடர்கள் முனிவரின் குடிலில் நகைகளை ஒளித்து வைத்துவிட்டு ஒரு புதருக்குள் சென்று ஒளிந்து கொண்டார்கள். துரத்தி வந்த சேவகர்கள் முனிவரிடம் தகவல் கேட்க தவத்தில் இருந்த முனிவர் பதிலேதும் சொல்லவில்லை. அவரது குடிலை சென்று பார்த்தபோது அங்கே நகைகள் இருப்பதைக் கண்டு முனிவர் அந்த திருடர்களுக்கு உடந்தையாக இருந்தார் என்று முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். உடனே தவத்தில் இருந்த மாண்டவ்ய முனிவரை கழுமரத்தில் ஏற்றி விடுகிறார்கள். அந்த வேதனையை அனுபவித்த முனிவர் யமனிடம் சென்று, எனக்கு ஏன் இப்படி ஒரு கொடுமையான தண்டனை என்று கேட்டார். அதற்கு யமனும், நீர் சிறுவயதாக இருக்கும்போது தட்டானை பிடித்து ஈர்க்கு குச்சியில் குத்தி வைத்து விளையாடினாய், அதனாலேயே இந்த தண்டனை என்றார். அதற்கு முனிவர், சிறுவயதில் நான் அறியாமல் செய்த தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்த நீர் பூமியில் மனிதனாக பிறந்து பல அவமானங்களை சந்திப்பாய் என்றார். அதனாலேயே யமன் விதுரனாக பிறந்து ஹஸ்தினாபுரத்தின் அமைச்சராக இருந்தார். இவரே திருதராஷ்டிரன் அரியணை ஏறும்போது தடுத்து அவையில் எல்லோர் முன்பும் தன்னைத்தானே காத்துக்கொள்ள கண்கள் இல்லாதவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவார் என்றார்.